தமிழ்நாட்டிற்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 கோடி வேலை நாட்கள் முடிவடைந்துவிட்ட நிலையில் இனி யாருக்கும் வேலை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு 150 நாட்கள் வேலை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார்.
PAMAK தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் தமிழ்நாட்டிற்கு 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது என குறிப்பிட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பு கடந்த பிப்ரவரி மாதம் நிதிநிலை அறிக்கையில் வெளியான போதே இது போதுமானதல்ல என்றும், கடந்த காலங்களில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அளவுக்கு நடப்பாண்டிலும் வேலை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். ஆனால் தமிழகத்தை ஆளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது குறித்து எந்த அக்கறையும் காட்டவில்லை. அதன் விளைவாகவே நடுவண் அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 கோடி மனித வேலை நாட்களும் கடந்த டிசம்பர் 7ஆம் தேதியுடன் முடிந்துவிட்டன. இத்திட்டத்திற்கு நடுவண் அரசு ஒதுக்கீடு செய்த நிதி முழுமையாக தீர்ந்துவிட்ட நிலையில் இனி யாருக்கும் வேலை வழங்க முடியாது. ஒருவேளை வேலை வழங்கப்பட்டாலும் அதற்கான நிதி நடுவண் அரசிடமிருந்து கிடைக்குமா என்பது தெரியவில்லை. நடப்பாண்டில் நடுவண் அரசு ஒதுக்கிய நிதியை கொண்டு தமிழக அரசு எத்தனை நாட்களுக்கு வேலை வழங்கியிருக்கிறது தெரியுமா? சராசரியாக வெறும் 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பணி செய்வதற்காக மொத்தம் 85.73 லட்சம் குடும்பங்கள் பதிவு செய்துள்ள நிலையில் அவர்களில் 74.93 லட்சம் குடும்பங்கள் தொடர்ந்து வேலை செய்து வருகின்றன. ஆனால் அவர்களில் வெறும் 52.45 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் நடப்பாண்டில் திமுக அரசு வேலை வழங்கியுள்ளது. மீதமுள்ள 23 லட்சம் குடும்பங்களுக்கு ஒரே ஒரு நாள் கூட வேலை வழங்கப்படவில்லை. அது மட்டுமின்றி 5539 குடும்பங்களுக்கு மட்டுமே 100 நாள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. 2023-24 ஆண்டில் 4 லட்சம் குடும்பங்களுக்கும் 100 நாட்கள் வேலை வழங்கப்பட்ட நிலையில் நடப்பாண்டில் அதில் 80ல் ஒரு பங்கினருக்கு மட்டுமே 100 நாட்கள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. ஊரக மக்களின் வறுமையை போக்கி வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் இத்திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தும் லட்சணம் இதுதான். 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின்படி ஆண்டுக்கு 150 நாட்கள் வேலை வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் 10ல் ஒரு பங்கு அளவுக்கு சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டுள்ளது. அதைவிட கொடுமை என்னவென்றால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் வேலை நாட்களை 150ஆக உயர்த்த வலியுறுத்தி நடுவண் அரசை சட்டப்பூர்வமாகவோ அரசியல் பூர்வமாகவோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான். நடப்பு நிதியாண்டின் 9 மாதங்கள் நிறைவடையவுள்ள நிலையில் நடுவண் அரசு ஒதுக்கிய நிதி முழுமையாக தீர்ந்துவிட்ட நிலையில் இப்போதுதான் கூடுதல் வேலை நாட்களை ஒதுக்கீடு செய்யக் கோரி நடுவண் அரசுக்கு திமுக அரசு கடிதம் எழுதியுள்ளது.
கூடுதலாக 9 கோடி வேலை நாட்களை வழங்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் திமுக அரசு கோரியுள்ளது. அந்த கோரிக்கை ஏற்கப்படுமா என்பது தெரியவில்லை. ஒருவேளை அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டாலும் கூட அதன் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 12 நாட்கள் மட்டும்தான் கூடுதலாக கிடைக்கும். இது திமுக அளித்த வாக்குறுதியான 150 நாட்களில் 5ல் ஒரு பங்கு கூட கிடையாது. அவ்வளவு ஏன், முந்தைய அதிமுக ஆட்சியின் கடைசி ஆண்டில் வழங்கப்பட்ட 50.22 நாட்களில் கிட்டத்தட்ட பாதியாக மட்டும்தான் இருக்கும். இதுதானா திமுக அரசின் சாதனை? தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் வெறும் 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டுமே வழங்கப்பட்டது பெரும் அநீதி. அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து கூறி வருகிறது. 2020-21 ஆண்டில் 33.39 கோடி, 2021-22 ஆண்டில் 34.57 கோடி, 2022-23 ஆண்டில் 33.46 கோடி, 2023-24 ஆண்டில் 40.87 கோடி, 2024-25 ஆண்டில் 30.61 கோடி நாட்கள் வேலை வழங்கப்பட்ட நிலையில் அவற்றில் 3ல் ஒரு பங்கு மட்டுமே நடப்பாண்டில் வேலை வழங்கப்பட்டுள்ளது. திமுக அரசின் அலட்சியத்தால் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஊரக மக்களுக்கு வேலை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வில் வளம் சேர்க்கும் திட்டமாகவே தொடர வேண்டும். அதை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் கூடுதலாக 12 கோடி நாட்கள் வேலை வழங்க நடுவண் அரசு முன்வர வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.